மகாராஷ்டிரா மற்றும் jharkhand மாநிலங்களுக்கு நேற்று சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கிற நிலையில பல்வேறு நிறுவனங்களும் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல பிஜேபிக்கு தான் அதிகமான சாதகம் இருக்கிறதா பல நிறுவனங்களும் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு விமர்சனங்களும் எழ ஆரம்பிச்சிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் இருநூத்தி எண்பத்தி எட்டு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. இந்த தொகுதிகள் எல்லாத்துக்குமே ஒரே கட்டமா நேற்று தேர்தல் நடந்து முடிஞ்சது. அதே சமயம் jharkhand மாநிலத்தில் இருக்கிற எண்பத்தோரு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் நவம்பர் பதிமூணு மற்றும் நவம்பர் இருபது ஆகிய தேதிகளில் ரெண்டு கட்டமா வாக்குப்பதிவுகள் நடந்து முடிஞ்சிருக்குது. முதல்ல மகாராஷ்டிரா தேர்தல் களத்தை பத்தி பார்ப்போம். இந்த மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் இருநூத்தி எண்பத்தி எட்டு தொகுதிகள் இருக்கிற சமயத்துல நூத்தி நாற்பத்தஞ்சு தொகுதியில ஜெயிச்சா ஆட்சி அமைக்கலாம். மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் congress, uddhav thackeray தலைமையிலான shiv sena, சரத்பவார் தலைமையிலான தேசியவாத congress அப்படின்னு இந்திய கூட்டணியில் இருக்கிற மூன்று கட்சிகளும் மகாவிகாஸ் அகாதி அப்படிங்கிற கூட்டணியை அமைச்சு போட்டி போடுறாங்க. அதே சமயம் பாஜகவுடைய என்டிஏ கூட்டணியில eknath shinde தலைமையிலான shiv sena கட்சி மற்றும் ajit pawar தலைமையிலான தேசியவாத congress அப்படின்னு இந்த மூன்று கட்சிகளும் கூட்டணி அமைச்சு போட்டிடுறாங்க. சோ இந்த ரெண்டு பிரதான கூட்டணிகளுக்கு தான் கடுமையான போட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருந்தது. சோ இந்த நிலைமையில தான் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா மாநிலத்துல அறுபத்தஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்குப்பதிவு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இந்த வாக்குப்பதிவு சதவீதமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கு அப்புறம் இப்பதான் அதிகமான வாக்குப்பதிவு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. சோ இந்த மாநிலத்துக்கான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது டைம்ஸ் ஆஃப் ஜேவிசி அப்படிங்கிற அமைப்பு நடத்தின கருத்து கணிப்புல மகாராஷ்டிராவில பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி அறுபத்தி ஏழு தொகுதி வரைக்கும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் congress உடைய மகா விகாஸ் அகாதி நூத்தி ஏழுல இருந்து நூத்தி இருபத்தி அஞ்சு தொகுதியில வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அதே சமயம் மேட்ரைஸ் அப்படிங்கிற நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்புல பாஜக கூட்டணி நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி எழுபது தொகுதிகள் ஜெயிக்கும் அப்படின்னும், congress மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் நூத்தி பத்துல இருந்து நூத்தி முப்பது தொகுதி வரைக்கும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பீப்புள்ஸ் பல்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் வெளியிட்டிருக்கிற கருத்து கணிப்புல பாஜக கூட்டணி நூத்தி எண்பத்தி ரெண்டு தொகுதியிலும் congress கூட்டணி தொண்ணூத்தி ஏழு தொகுதியிலும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அடுத்து சாணக்கியா ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற நிறுவனம் சொல்லியிருக்கிற கருத்து கணிப்புல பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் நூத்தி அறுபது தொகுதிகளையும் congress உடைய கூட்டணி நூத்தி முப்பதுல இருந்து நூத்தி முப்பத்தி எட்டு தொகுதிகள் வரைக்கும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்து பிமார்க் அப்படிங்கிற நிறுவனம் என்ன சொல்லுதுன்னா, பாஜக தலைமையிலான கூட்டணி நூத்தி முப்பத்தி ஏழுல இருந்து நூத்தி ஐம்பத்தி ஏழு தொகுதிகளையும் congress கூட்டணி நூத்தி இருபத்தி ஆறுல இருந்து நூத்தி நாற்பத்தி ஆறு தொகுதி வரைக்கும் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்த அஞ்சு நிறுவனங்களுமே இங்க பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி தான் அதிக அளவுல ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே சமயம் இதுக்கு மாற்றாகவும் சில நிறுவனங்கள் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. தைனிக் பாஸ்கர் அப்படிங்கிற செய்தி நிறுவனம் வெளியிட்டிருக்கிற கருத்து கணிப்புல பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணிக்கு நூத்தி எழுபத்தஞ்சுல இருந்து நூத்தி நாற்பது தொகுதிகளும், congress கூட்டணிக்கு நூத்தி முப்பத்தஞ்சுல இருந்து நூத்தி ஐம்பது தொகுதிகளும், மற்ற கட்சிகளுக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு தொகுதிகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
மேலும் லோக்ஷாகி மராத்தி ருத்ரா அப்படிங்கிற நிறுவனம் வெளியிட்டிருக்கிற கருத்து கணிப்புல பாஜக கூட்டணி நூத்தி இருபத்தி எட்டு முதல் நூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதியிலையும், congress கூட்டணி நூத்தி இருபத்தஞ்சுல இருந்து நூத்தி நாற்பது தொகுதியிலையும், மற்ற கட்சிகள் பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணு தொகுதியிலும் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மகாராஷ்டிரால கருத்து கணிப்பில் வெளியிட்டிருக்கிற மொத்தம் ஏழு நிறுவனங்கள்ல பெரும்பான்மையான நிறுவனங்கள் பாஜக கூட்டணிக்கு தான் ஆதரவு இருக்குது, பாஜக கூட்டணி தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கிற சமயத்துல, அதே சமயம் இவங்க சொல்ற நம்பரை நம்ம உன்னிப்பா கவனிச்சு பார்த்தோம்னா எல்லா நிறுவனங்களுமே பிஜேபி கூட்டணி அதிக அளவு தொகுதியிலும் ஜெயிக்காது, அதே சமயம் பெரும்பான்மைக்கு கீழேயும் போகாது அப்படிங்கிற மாதிரியான கருத்து கணிப்பு தான் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனா இதுலதான் ஒரு சூட்சம் இருக்கு அப்படின்னு சொல்லி அரசியல் பார்வையாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் அப்போ இதே மாதிரி தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டுச்சு. அதுல பிஜேபியோட என்டிஏ கூட்டணி முன்னூத்தி எண்பது தொகுதி வரைக்குமே ஜெயிக்கும் அப்படின்னும், பாஜகவே முன்னூத்தி முப்பது தொகுதி கூட ஜெயிக்க கூடும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டுச்சு. ஆனா அதை பொய்யாக்குற வகையில தான் தேர்தல் முடிவுகள் வந்துச்சு. சோ கடந்த முறை அதிக நம்பரை இமாலய நம்பரை கொடுத்த செய்தி நிறுவனங்கள் இந்த முறை அந்த தப்பை பண்ணாம நாமளும் அடிபடக்கூடாது அப்படிங்கிற கன்சர்னுக்காக நெருங்கிய நம்பர்களை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து நாம மகாராஷ்டிராவில் இருக்கிற பத்திரிகையாளர்கிட்ட விசாரிக்கும் போது இதே மாதிரியான கருத்து கணிப்பை தான் தேர்தலுக்கு முன்னாடி இருந்தே சொல்லிட்டு வராங்க. ஆனா கருத்து கணிப்புகள் என்ன வேணாலும் சொல்லட்டும், மக்கள் மத்தியில இந்தியா கூட்டணி, அதாவது மகா விகாஸ் அகாதி கூட்டணிக்கு தான் ஆதரவு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாரு. எனவே இந்தியாவிலேயே ரெண்டாவது பெரிய சட்டமன்றத்தை கொண்டிருக்கிற மகாராஷ்டிரா மாநில தேர்தலில் எந்த மாதிரியான ரிசல்ட் வருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம jharkhand மாநிலத்தை பத்தி பார்த்தோம்னா, jharkhand மாநிலத்துல பாஜக பெரிய அளவுக்கு கூட்டணி எல்லாம் ஒன்றும் அமைக்கல. அதே சமயம் மொத்தம் இருக்கிற எண்பத்தோரு தொகுதிகளில் பெரும்பான்மையான இடங்கள்ல பாஜக போட்டிட்டு அதோட கூட்டணியில் இருக்கிற அனைத்து jharkhand மாணவர் சங்கம் அப்படிங்கிற கட்சிக்கு பத்து தொகுதியில கொடுத்திருக்காங்க. அதே சமயம் இந்தியா கூட்டணியில பொறுத்த வரைக்கும் ஹேமந்த் சோரன் தலைமையிலான jharkhand முக்தி மோர்ச்சா மற்றும் congress கட்சிகள் இன்னும் சில கட்சிகளால சேர்ந்து கூட்டணி அமைச்சு களம் காண்றாங்க. ஆக jharkhand ஐ பொறுத்த வரைக்கும் மொத்தம் எண்பத்தோரு சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. சோ இப்போ jharkhand க்கு ரெண்டு கட்டமா தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கிற சமயத்துல தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. மேட்ரைஸ் அப்படிங்கிற நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்புல பாஜக கூட்டணி நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ஏழு தொகுதிகளையும், இந்தியா கூட்டணி இருபத்தஞ்சுல இருந்து முப்பது தொகுதிகளையும், மற்ற கட்சிகள் ஒன்னுல இருந்து நாலு தொகுதிகளையும் கைப்பற்றுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் சாணக்கிய ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற நிறுவனம் வெளியிட்டிருக்கிற கருத்து கணிப்புல பாஜக கூட்டணி நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது தொகுதிகளையும், இந்தியா கூட்டணி முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தெட்டு தொகுதிகளையும், மற்ற கட்சிகள் மூணுல இருந்து அஞ்சு தொகுதிகளையும் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பீப்புள்ஸ் பிளஸ் நிறுவனம் வெளியிட்டிருக்கிற கருத்து கணிப்புல பாஜக கூட்டணி நாற்பத்தி நாலுல இருந்து ஐம்பத்தி மூணு தொகுதிகளையும், இந்தியா கூட்டணி இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தி ஏழு தொகுதிகளையும் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைம்ஸ் now, JVC ஆகிய நிறுவனங்கள் நடத்திய கருத்து கணிப்புல பாஜக கூட்டணி நாற்பதுல இருந்து நாற்பத்தி நாலு தொகுதிகளையும், இந்தியா கூட்டணி முப்பதுல இருந்து நாற்பது தொகுதிகளையும் கைப்பற்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த நிறுவனங்களுக்கு மாறா ஆக்சிஸ் my India அப்படிங்கிற நிறுவனம் வெளியிட்டிருக்கிற கருத்து கணிப்புல இந்தியா கூட்டணி ஐம்பத்தி மூணு தொகுதிகளையும் பாஜக கூட்டணி இருபத்தஞ்சு தொகுதிகளையும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ jharkhand மாநில கருத்து கணிப்புலையுமே பிஜேபி கூட்டணி ஜெயிக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கிறதா எல்லா நிறுவனங்களும் சொல்லியிருக்காங்க. ஆனா பழங்குடியின மக்கள் அதிகமா வசிக்கிற jharkhand மாநிலத்துல ஹேமந்த் சோரனுக்கு தான் அதிகமான ஆதரவு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இங்க எப்படி பாஜக பெரும்பான்மை கூட்டணியில வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்கன்னு தெரியலன்னு சொல்லி பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. சோ இந்த ரெண்டு மாநில கருத்து கணிப்பை பார்த்த உடனே பலரும் சொல்றது என்னன்னா, வழக்கமா பிஜேபி ஆடக்கூடிய மைண்ட் கேமை தான் இதுலயும் ஆடி இருக்கிறாங்க. மக்கள் மத்தியில ஒரு பரபரப்பு உண்டாக்கணும், மக்களை சைக்காலஜிக்கலா அட்டாக் பண்ணி அவங்களுடைய கான்பிடன்ஸை உடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரியான கருத்து கணிப்புகள் வெளியிடப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்தை நம்ம நாடாளுமன்ற தேர்தலையே பார்த்துட்டோம். ரிசல்ட் வெளியாகிற ரெண்டு நாளுக்குள்ள எவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள் நடந்துச்சு, ஷேர் மார்க்கெட் எல்லாம் கூட உயர்ந்துச்சு. ஆக இந்த தேர்தல் கருத்து கணிப்புகள் பல்வேறு மட்டங்கள்ல தாக்கத்தை செலுத்தக்கூடிய நிலையில தான் இந்த மாதிரியான கேமை திரும்பவும் பிளே பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே சமயம் இந்த தேர்தல் கணிப்புகள் எந்த டைம்ல எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா என்னதான் வாக்குப்பதிவுகள் அஞ்சு மணிக்கு முடிஞ்சாலுமே டோக்கன் கொடுத்து அது ஏழு மணி வரைக்கும் கூட நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி ஆறு மணிக்கே நிறுவனங்கள் இப்படி தேர்தல் கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட முடியும் அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சாங்க. சோ அப்படி பார்க்கும்போது எத்தனை பேர்கிட்ட இப்படி கருத்து கணிப்புகள் நடத்திருக்க முடியும் அப்படின்ற கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. எனவே இப்படிப்பட்ட கேள்வியெல்லாம் கண்ணு முன்னாடி இருக்கிற சமயத்துல தான் இந்த மாதிரியான நிறுவனங்கள் எத்தனை பேர்கிட்ட நாங்க சாம்பிள் எடுத்தோம், எந்தெந்த டைம்ல எடுத்தோம், எந்தெந்த வயதினர்கிட்ட எடுத்தோம் அப்படின்ற முழு டீட்டெயிலையும் வெளியிடாம வெறும் நம்பர்ஸை மட்டுமே முன்னிறுத்தி மக்கள் மத்தியில ஒரு தாக்கத்தை செலுத்துறாங்க. அதே சமயம் இது வந்து ஒரு நேரட்டிவா செட் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. சோ இத்தகைய குழப்பத்தை தவிர்க்க நிறுவனங்கள் இந்த மாதிரியான பரபரப்பை கூட்டுறதை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. எனவே இந்த கருத்து கணிப்புகள் எப்படிப்பட்டவை அப்படிங்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் தான் அல்டிமேட் எக்ஸாம்பிளா இருக்குது. அதை முன்வச்சு பார்க்கும்போது இந்த ரிசல்ட்டுகள் வேறுபடக்கூடும் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அதே சமயம் களத்தில் இருக்கிறவங்க வேற மாதிரியான தகவல்கள்லாம் சொல்றாங்க. இன்னும் ரெண்டு நாட்கள ரிசல்ட் வெளியாக போகுது. அப்ப என்ன மாதிரியான ரிசல்ட் வருது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.